Thalapathy fans இப்போ ஒரு வீடியோ வந்து விட்டுட்டாங்கய்யா, விட்டுட்டாங்க. என்ன ஒரு ஆனந்தம் இந்த கரடி மூஞ்சனுக்கு அப்படின்ற மாதிரி ஒரே குஷியாகவே இருக்கேன். வேற லெவலு. ஏன்னா அப்டேட்டாக வந்துக்கிட்டே இருக்குல்ல, அப்போ எப்படி குஷியாக இல்லாமல் இருப்போம் அப்படின்னு வேற லெவல் ஹாப்பிங்க. இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறதே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து வந்துச்சு. வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஏ தளபதி அப்படின்ற மாதிரி தளபதி விஜய் அப்படின்னு போட்டு ஒரு டைட்டிலை விட்டாங்க. என்ன ஏன் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக விட்றாங்களே, இத்தனை நாளாக எங்கேயா வச்சுருந்தீங்க இம்புட்டையும் அப்படின்னு தாங்க கேட்க தோணுது. தளபதி விஜய் அப்படின்னு போட்டு வீடியோலாம் பக்காங்க, பக்கா மாஸ், வேற லெவல் அந்த போல இருந்துச்சுன்னே சொல்லலாம். மியூசிக்காக இருக்கட்டும், அவங்க எடிட்டிங்காக இருக்கட்டும், வேற லெவலுங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா the greatest of all time அப்படின்னு போட்டு ஒரு வேற லெவலில் வந்து விட்டுருந்தாங்க. கீழே பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அப்படின்னு வந்து எழுதியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தளபதி ஃபேன்ஸ் எல்லாருக்குமே செம ட்ரீட்டுங்க. ட்ரீட்டோ ட்ரீட்டு, செம ட்ரீட்டு அப்படின்ற மாதிரி ட்ரீட்டாக கொடுத்து தள்ளிக்கிட்டு இருக்காங்க. எப்பா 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 சாமி, இந்த மாதிரி ஒரு அப்டேட்லாம் வரும்னு எதிர்பார்க்க கூட இல்லை. ஆனால் வந்துக்கிட்டே இருக்குல்ல, அதானே எங்களுக்கு வேணும். நாங்களும் என்ஜாய் பண்ணுவோம்ல. இன்னைக்கு எங்களோட நாள், எங்களோட டே, இந்த நிமிஷம் இந்த நொடியிலேருந்து தளபதிக்காக உழைப்போம் அப்படின்னு வேற லெவலில் வந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கன்ஃபார்ம்டு அப்படின்னு போட்டு ஒரு இதுங்க, டேட் ஆஃப் பெர்த்து பி ஒன்று அப்படின்னு போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஜீரோ ஏழு, அதுக்கப்புறம் பி டூன்னு போட்டு எட்டு ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டு அப்படின்னு போட்டு ஒரு இதுங்க. என்னையா இது, ஏதோ இருக்கியா, யோ ஏதோ இருக்கியா, கன்ஃபார்ம் ஆகி போச்சு. கன்ஃபார்ம்டு அவங்களே போட்டாங்க. ஏதோ இருக்கியா, சம்பவம் இருக்கியா, ட்ரெய்லர் வந்தால் தெரிஞ்சு போயிடும் அது என்ன சம்பவம், எப்படி சம்பவம், எப்படிப்பட்ட சம்பவம், யார் பண்ண போகிறோம் அந்த சம்பவத்தை அப்படின்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். தளபதி ஃபேன்ஸுக்கு ட்ரீட்டோ ட்ரீட்டு, செம்ம ட்ரீட்டு. என்ஜாய் பண்ணிக்கோங்க, என்ஜாய் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரு நாள் தான் என்ஜாய் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஃபைனலாக ஒரு அலாரம் அப்படியே சுற்றி டப்புன்னு அறுபத்தி எட்டு நிமிட்ஸ் அப்படின்னு போட்டு ட்ரெய்லர் வர்றதுக்கு இன்னும் அறுபத்தெட்டு நிமிஷம் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த ஒரு வீடியோ வந்து முடித்தாங்க. வேற லெவலியாயோ, வேற லெவலியா, தெரிக்க விடலாமா பசங்களா? சம்பவத்துக்கு ரெடி ஆகிக்கோங்க, சம்பவத்தை செஞ்சு விட்ருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம ALL iN OnE channel எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தளபதி ஃபேன்ஸ் எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you all, thank you.